எல்லோருக்கும் வணக்கம். உடுப்பி கிருஷ்ணர் தோன்றிய கதையை பார்ப்போம். மத்வர் என்பவர் ஒரு மிக சிறந்த கிருஷ்ண பக்தர். அவர் தினமும் தன்னுடைய அனுஷ்டானத்தை முடித்துவிட்டு எப்போதும் கிருஷ்ண ஜபத்திலேயே இருப்பார். ஒரு நாள் கடலின் ஓரம் ஜபம் செய்து கொண்டிருந்தார். அப்போது கடலில் சீற்றம் அதிகமாக இருந்தது. சீற்றம் அதிகமாக இருந்த காரணத்தினால் அங்கு வந்த கப்பல் நிலை தடுமாறி போனது. கப்பலில் உள்ள மாலுமி, அதாவது கப்பலை செலுத்துபவர் அல்லது செயலர், என்னென்னவோ செய்து பார்த்தும் எதுவுமே இயலவில்லை. அப்போது கரையில் நின்று ஜபம் செய்து கொண்டிருந்த மத்வரை பார்த்து குரல் கொடுத்தார். பிறகு அந்த மாலுமி மத்வரை வேண்டிக் கொண்டார். சுவாமி, மகான் போல் நீங்கள் தெரிகிறீர்கள், நீங்கள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டார். மத்வரும் ஒப்புக்கொண்டு தனக்கு உண்டான பாணியில் பகவான் கிருஷ்ணரை வேண்டினார். புயலும் ஓய்ந்துவிட்டது. இப்போது மாலுமிக்கு மிகவும் சந்தோஷம் ஏற்பட்டது. குரு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார் மாலுமி. மத்வரை அணுகினார். ஆனால் மத்வர் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். மீண்டும் ஏதாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதன் கட்டாயத்தினால் மத்வர் அப்போது ஒன்று கேட்டார். உங்கள் கப்பலில் சரக்குகளுடன் வந்துள்ள கோபி சந்தனக்கட்டி என்கிற பொருள் இருக்கிறது, அதை கொடுக்கும்படி கேட்டார். மாலுமிக்கோ வியப்பாக இருந்தது. ஒன்றுக்கும் உதவாத இதை கேட்கிறாரே என்ற வியப்பில் ஆழ்ந்தார். மத்வர் கேட்ட அந்த பொருளை கொடுத்தார். மத்வாச்சாரியார் அதை சந்தோஷமாக பெற்றுக்கொண்டார். பிறகு மாலுமியை ஆசீர்வதித்தார். அந்த சந்தனக்கட்டையை தேய்த்து தேய்த்து அது கரைய கரைய கடைசியில் ஒரு கிருஷ்ண விக்கிரகம் வந்தது. அந்த கிருஷ்ண விக்கிரகம் கிருஷ்ண அவதாரத்தில் ருக்மிணி தேவியால் பூஜிக்கப்பட்டது. கிருஷ்ண அவதாரத்தின் போது அந்த சிலை மூழ்கியது. அந்த சிலையை எடுத்துக்கொண்டு ஆராதனை செய்ய ஆரம்பித்தார் மத்வர். மத்வர் வாழ்ந்த இடம் இன்றைய உடுப்பி. உடுப்பியில் அந்த கிருஷ்ண விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். அவர் வாழ்ந்த காலம் கிபி 13ஆம் நூற்றாண்டு. அவர் கிருஷ்ண விக்கிரகத்தை கப்பலிலிருந்து கொண்டு வரும்போது பல கிரந்தங்களை பாடிக்கொண்டே வந்தார். அந்த கிரந்தங்கள் கோவிலில் தீப ஆராதனை காண்பிக்கும் போது இப்பொழுதும் அது சொல்லப்படுகிறது. நாமும் உடுப்பிக்கு சென்று பகவான் கிருஷ்ணரை வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து உடுப்பி கிருஷ்ணரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.